ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு தமிழ் வருடம் உத்தராயண புண்ணிய காலம் கிரீஷ்ம ருது ஆணி மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை 16/6/2025. சூரிய உதயம் காலை 5 மணி 51 நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 32 நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை பஞ்சமி பிற்பகல் 2 மணி 4 நிமிடம், பிறகு சஷ்டி. நட்சத்திரம் திருவோணம் அதிகாலை 12 மணி 16 நிமிடம் வரை, பின்பு அவிட்டம். இரவு 11 மணி 53 நிமிடம் வரை, பிறகு சதயம். யோகம் வைத்திருதி காலை 11 மணி 14 நிமிடம், பிறகு விஷ்கம்பம். கரணம் கௌளம் அதிகாலை 2 மணி 24 நிமிடம், பிறகு தைதுல கரணம் பிற்பகல் 2 மணி 4 நிமிடம், பிறகு கரசை. இன்று அமிர்த யோகம் அதிகாலை 12 மணி 16 நிமிடம், பிறகு மரண யோகம் காலை 5 மணி 53 நிமிடம், பிறகு சித்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவாதிரை அதிகாலை 12 மணி 16 நிமிடம் வரை, பிறகு புனர்பூசம் இரவு 11 மணி 53 நிமிடம் வரை, பின்பு பூசம். ஜோதிட தகவல் அறிக ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.